வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். நாட்டில் தற்பொழுது இன்ஃபுளுன்சா வைரஸ் காய்ச்சல் தீவிரமாக பரவி வருவதாக பொருளை சீமாட்டி ரிச்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் திபால் பெரஹெர தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் விசேட அவதானம் செலுத்துமாறும் அவர் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளார். 2 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் மற்றும் 60 வயதிற்கு மேற்பட்டோரை அதிக அவதானத்துடன் செயல்படுமாறு அவர் அறிவுறுத்தியுள்ளார். காய்ச்சல், இருமல், வயிற்றுப்போக்கு போன்ற அறிகுறிகள் தென்படுமாயின் உடனடியாக அரச வைத்தியர் ஒருவரை நாடுமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட இலவச அரிசியை உட்கொண்ட 7 கோழிகள் உயிரிழந்துள்ளமை தொடர்பில் சுகாதார அதிகாரிகள் நீதிமன்றத்திற்கு அறிவித்துள்ளனர். ரிதிகம பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பானகமுக பகுதியில் உள்ள குறைந்த வருமானம் பெறும் குடும்பத்தவர் ஒருவர் தனது கோழிகளுக்கு குறித்த இலவச அரிசியை உட்கொள்ள வழங்கியுள்ள நிலையிலேயே 7 கோழிகள் உயிரிழந்துள்ளன. இதனையடுத்து குறித்த உரிமையாளர் பொது சுகாதார பரிசோதகரிடம் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். எனினும் குறித்த அரிசியை உட்கொண்டதால் கோழிகள் உயிரிழந்துள்ளவா என்பது தொடர்பில் பொது சுகாதார பரிசோதகர்களால் உறுதிப்படுத்த முடியவில்லை. இந்த நிலையில் இது தொடர்பில் மேலதிக விசாரணை அறிக்கையை பெற்றுக் கொள்வதற்கான அனுமதியை வழங்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் ரம்படகல நீதிமன்றத்திடம் கோரியிருந்தனர். இதனையடுத்து அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட இலவச அரிசி தொடர்பில் பரிசோதனைகளை மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தற்பொழுது நடைபெற்று வரும் கல்வி பொது தராதர சாதாரண பரீட்சையில் 80 வயது முதியவர் ஒருவர் கணித பாடத்தில் தோற்றியுள்ளமை அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. நிமால் சில்வா என்ற பானந்துறை கிரிபெரிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவரே இவ்வாறு பரீட்சைக்கு தோற்றியுள்ளார். இவர் ஒரு ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரியாவார். கல்விக்கு வயது ஒரு தடை இல்லை என்பார்கள். இதற்கு அமைய குறித்த முதியவர் பரீட்சையில் தோற்றியுள்ளமை கல்வி மீதான அவரது ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த முதியவருக்கு பலரும் சமூக வலைதளங்களில் வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டிலுள்ள முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஓய்வூதிய முறையை அறிமுகப்படுத்தும் யோசனை அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த தெரிவித்துள்ளார். களுத்துறை மாவட்ட முன்பள்ளி ஆசிரியர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே கல்வி அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதற்கு அமைய கல்வி அமைச்சும் சமூக வலுவூட்டல் அமைச்சும் இணைந்து குறித்த அமைச்சரவை பத்திரத்தை முன்வைத்துள்ளன. இதேவேளை இலங்கை வரலாற்றில் முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான ஓய்வூதியம் வழங்குவது குறித்து யோசனை முன்வைக்கப்படுகின்றமை இதுவே முதல் முறை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச செயல்படுவதை தடுக்கும் வகையில் உத்தரவு ஒன்றை பிறப்பிக்குமாறு கோரி கொழும்பு மாவட்டம் நீதிமன்றத்தில் மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் துமிந்த திசநாயக்கவினால் குறித்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா விலகியதை அடுத்து விஜயதாச ராஜபக்ச அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். எவ்வாறாயினும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச மற்றும் பதில் பொதுச் செயலாளராக கீர்த்தி உடவத்த ஆகியோர் கட்சி சார்ந்த செயல்பாடுகளை முன்னெடுத்து செல்வதற்கு இடையூறு விளைவிப்பதை தடுக்கும் வகையில் கடுவலை மாவட்ட நீதிமன்றம் முன்னதாக தடை உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கு எதிரான தடையை இந்திய அரசாங்கம் மேலும் 5 ஆண்டுகளுக்கு நீடித்துள்ளது. இந்திய உள்துறை அமைச்சு இதற்கான வர்த்தமானி அறிவித்தலை 14ஆம் தேதி வெளியிட்டுள்ளது. சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத நடவடிக்கை தடுப்பு சட்டத்தின் கீழ் இந்த தடை உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு நாட்டின் ஒருமைப்பாடு மற்றும் பாதுகாப்பிற்கு பாதகமான நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றது என இந்திய மத்திய அரசு கருதுவதாக அந்த அறிவிப்பில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. 2009ஆம் ஆண்டுக்கு பின்னரும் அந்த அமைப்புக்கான நிதி சேகரிப்பு, பரப்புரைகள் உள்ளிட்ட இரகசிய செயல்பாடுகள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் குறித்த வர்த்தகமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர்கள் அல்லது அங்கத்தவர்கள் சிதறிய செயல்பாடுகளை மீண்டும் ஒருங்கிணைக்கும் முயற்சிகளை ஆரம்பித்துள்ளதாகவும் இந்திய உள்துறை அமைச்சு தெரிவித்துள்ளது. தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்புக்கான ஆதரவு தளம் இந்தியாவிலும் குறிப்பாக தமிழகத்திலும் அதிகரிப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதற்கமைய குறித்த அமைப்புக்கு எதிரான தடையை எதிர்வரும் 2029ஆம் ஆண்டு வரையில் நீடிப்பதாக இந்திய உள்துறை அமைச்சு விடுத்துள்ள வர்த்தகமானி அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மெட்ரோ தொடருந்து அதிகாரியை தாக்கிய சம்பவம் தொடர்பில் பின்னணி பாடகர் வேல்முருகன் கைது செய்யப்பட்டு பின்னர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளார். சென்னையில் சில பகுதிகளில் மெட்ரோ தொடருந்து சேவைக்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதனால் பணிகள் நடைபெறும் பகுதிகளில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட்டு வருகின்றது. வளசரவாக்கம் ஆற்காடு சாலையில் மெட்ரோ தொடருந்து பணிகள் இடம்பெறுவதால் மெட்ரோ ஊழியர்கள் வீதி தடை அமைத்து வாகனங்கள் செல்ல ஒரு வழிப்பாதையை அமைத்துள்ளன. இந்த நிலையில் குறித்த வீதியில் பயணித்த பின்னணி பாடகர் வேல்முருகன் முன் அறிவிப்பின்றி சாலையை மூடி வேலை செய்வதாக மெட்ரோ பணி ஊழியரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் வாக்குவாதம் மோதலாக மாறியதுடனும் வேல்முருகன் மெட்ரோ தொடருந்து அதிகாரியை தாக்கியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் காவல்துறையில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதுடனும் வேல்முருகன் கைது செய்யப்பட்டுள்ளார். பின்னர் அவர் காவல்துறை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
வடகொரியா ஜனாதிபதி கிம் ஜோங் உன் சிவப்பு நிற உதட்டு சாயத்தை பயன்படுத்துவதற்கு தடை விதித்துள்ளார். ஜனாதிபதி கிம் ஜோங் உன் அண்மை நாட்களாக வடகொரியாவில் பல்வேறு விதமான சட்டங்களை விதித்து வருகின்றார். இதற்கு அமைய கவர்ச்சியின் அடையாளமான சிவப்பு நிற உதட்டு சாயத்தை பயன்படுத்துவதற்கு ஜனாதிபதி கிம் ஜோங் உன் தடை விதித்துள்ளதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த தடையை மீறும் பெண்கள் கடுமையான தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் என்றும் கூறப்படுகின்றது. அதே நேரம் உலக அளவில் பிரபலமான அழகு சாதன பொருட்களுக்கு வடகொரிய அரசு தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பன்னாட்டு செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை விளையாட்டு செய்திகள். 2024ஆம் ஆண்டுக்கான 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான பங்களாதேஷ் குழாம் அறிவிக்கப்பட்டுள்ளது. 15 பேர் கொண்ட குறித்த குழாமில் தலைவராக நஜ்முல் ஹுசைன் பெயரிடப்பட்டுள்ளார். அத்துடன் உபதலைவராக டஸ்கின் அகமட் பெயரிடப்பட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டுக்கான 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடர் ஜூன் 2ஆம் தேதி ஆரம்பமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2024 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடருக்கான ஸ்காட் எட்வர்ட் தலைமையிலான நெதர்லாந்து குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த வருடம் ஒருநாள் சர்வதேச உலக கிண்ண தொடரை போல இந்த தொடரிலும் ஸ்காட் எட்வர்ட் அணியை சிறப்பாக வழிநடத்துவார் என எதிர்பார்க்கப்படுவதாக தேர்வு குழு தெரிவித்துள்ளது. அத்துடன் ஸ்கொட்லாந்து மற்றும் அயர்லாந்து அணிகளுக்கு எதிராக இடம்பெறவுள்ள 20க்கு 20 மும்முனை கிரிக்கெட் தொடரிலும் இந்த நெதர்லாந்து அணி போட்டியிடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் அந்த தொடரில் ஒரு சில வீரர்கள் இடம்பெறுவது இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 20க்கு 20 உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் இரண்டாவது அரையிறுதிப் போட்டிக்கு மேலதிகமாக 250 நிமிடங்களை ஒதுக்குவதற்கு சர்வதேச கிரிக்கெட் பேரவை மற்றும் மேற்கிந்திய கிரிக்கெட் சபை ஆகியன தீர்மானித்துள்ளன. அதன்படி இரண்டாவது அரையிறுதிப் போட்டிக்கு இடையூறு ஏற்படுமாயின் மறுநாள் குறித்த போட்டியை நடத்தாமல் ஒரே நாளில் நிறைவு செய்வதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. முதல் அரையிறுதி ஜூன் மாதம் 26ஆம் தேதி அன்று டிரினிடாட்டில் உள்ளூர் நேரப்படி இரவு 8:30 ஆரம்பமாக உள்ளது. டிரினிடாட்டில் மழை பெய்தால் குறித்த போட்டியை ஜூன் 27ஆம் தேதி நடத்துவதற்கும் போட்டி ஏற்பாட்டாளர்கள் மேலதிகமாக ஒரு நாளை ஒதுக்கியுள்ளன. அதே நேரம் கயானாவில் இடம்பெறவுள்ள இரண்டாவது அரையிறுதி ஜூன் 27ஆம் தேதி உள்ளூர் நேரப்படி காலை 10:30 தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அதே நாளில் போட்டியை முடிப்பதற்காக மேலதிகமாக 250 நிமிடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன. அதன்படி இரண்டாவது அரை இறுதியை முடிப்பதற்கு நடுவர்கள் சுமார் 8 மணி நேரம் காத்திருக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே ஜூன் 28 பயண நாளாகவும் ஜூன் 29 அன்று இறுதிப் போட்டியாகவும் நடைபெறும் எனவும் சர்வதேச கிரிக்கெட் பேரவை அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் செய்திகள். தமிழருவியின் செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. தமிழருவியின் செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யும். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.